ஏய் ஆட்டா வாங்கிறா. ஆஹா ஆட்டா வாங்க தம்பி.
ஏய் லட்சம் பேர் போட்டோ பார்த்துக்கப்பா தமிழ் படிக்கு
ஏய் உங்கள் மண்டே உங்கள் மண்டே வச்சுருங்க.
பல்லவழிக்காரங்க
என்னவா?
அறுபத்தி நாலு
ஏய் ஆட்டா வாங்கடா.
ரவிகாந்த் பி கிரவுண்ட் கொஞ்சம் டீம் அலௌன்ஸ் பண்ணுங்க.
வர சொல்லிட்டேன்.
ஆடுறா ஆட்டுறா.
ஏ மதிய உணவு ரெடி ஆகி விட்டு. ஹலோ அண்ணே, மதிய உணவு ரெடி ஆகி விட்டது. சாப்பிட்றவங்க போய் பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு போட்டுருக்காங்க, போய் லைன் நின்று சாப்பாடு சாப்பிடுங்க போங்க.
பாயிண்ட் போட்டியா? பாயிண்ட் போடுறா.
சுரேஷ் இடம்
முதல் கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி எம்எம்ஏ பெரிய சி அணியினரும் அதை எதிர்கொள்ளும் ஐயனார் கபடி குழு பனைக்குடி பி அணியினரும் ஆயிரத்தி வந்து ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரவிகாந்த் அப்படி
கமிட்டியா இருந்தாலும் சரி சொன்ன டேத்துக்கு வந்து அட்டன் ஆகணும்ப்பா.
ரவிகாந்த் அப்படியே எங்க இந்த இந்த கிரவுண்ட் பி கிரவுண்டுக்கு அறிவிச்சிருங்க.
அண்ணே, பி கிரவுண்டில் ஆட வேண்டிய அணி பி கே செவன்ஸ் மானூர், அதனை எதிர்கொள்ளும் நிர்மல் எஃப்சி மேல கோபாலபுரம்.
நான் சொன்னேன் வச்சுக்க அக்குவா
உங்களுக்கு பி கிரவுண்டு
இதான் யாரு
பி கிரவுண்டில் கடைசி ஆட்டமாக வேலந்தல் மாணவர் அணி அதை எதிர்கொள்ளும் ஐயனார் kabaddi குழு பி புதூர்.
ஏன் அவன் மேன் யாருக்கு அவனுக்கா?
நீங்க ரெண்டு டீமுமே வெயிட் போட்டு பி கிரவுண்டில் இறங்கிடலானே.
நான் மட்டும் என் பேரை சேர்த்துக்கிட்டான்டா கூட காசு கொடுத்து. அவன் வந்தது மேன் சொல்ற அக்குவா திருத்தமிழ் டீஷர்ட் போட்டுருக்கேன் அவனும். காசு கொடுத்தா என் கூட்டாளி கிரிக்கெட் ரெண்டு பேரும் பார்ட்னர் தான். நம்மளை பார்த்தோன்னு செத்து போயிட்டான் அந்த கேட்டு லைவ் போதா லைவ் பார்ப்பியா?
லைவ் போல இருந்தாலும் பேசினா பேச.
நீ பேசுற நல்லா கேட்டிருக்க வீடியோல தரமா.
ஆமா, வெறி ஆகி போச்சு.
எல்லா பாத்தியா யாருக்கெல்லாம் பேச மாட்டான்.
மாணவர் அணியில சீக்கிரம் வாங்கப்பா, கிரவுண்ட் பீக்கு
நான் தான் கடையில் வச்சு எரிச்சு போடுவேன்
அதான் எவ்வளோ ஒன் சைடு ஏன்னா நானே அவரே என்னை வைக்கிறாரு.
சீக்கிரம் வாங்க. சாப்பாடு மதிய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கலாம்.
அவர் என்னைய வந்தாரு, கேமரா நல்லா அப்படின்னாரு.
அண்ணே, தமிழ் படி அணிக்கு தேர்ட் ரைட் டூ ஆர்.
யாரு நீ அவரு?
இவர் அதுக்கு மேல வந்துருக்காங்க அசோசியேஷன்ல. அந்த ஏரியாலாம் என் பசங்க நிறைய மேட்ச் கூப்பிடுவாங்க அப்படின்னு இருக்காரு ஒரு
அண்ணே, P K sevens Manur Nirmal F C மேல கோபாலபுரம். அண்ணே, பி கிரவுண்டுக்கு வெயிட் போட்டு கொஞ்சம் ரெடியா வாங்கண்ணே.
அவன் டீம் தோத்து
அதற்கு அடுத்தபடியாக பி கிரவுண்டில் கடைசி ஆட்டமாக வேலந்தல் மாணவர் அணி அதை எதிர்கொள்ளும் ஐயனார் kabaddi குழு பி புதூர்.
ஜெயிச்சான். அவங்க போட்டுறது
நீங்களும் பி கிரவுண்ட் தான். இந்த ரெண்டு டீமும் வெயிட் போட்டு பி கிரவுண்ட் ஆடுங்கண்ணே.
சரி, நம்ம தான் போட்டோம் போட்டுதான்
அண்ணே ரெண்டு டீமும் எடை போட்டு ரெடியாக இருக்கலாம். அடுத்தடுத்து வந்து இறங்கலாம்.
எல்லா பேருமே இருந்தாங்க. நான் சிக்ஸ் நினைச்சேன். நாங்க
ஏ வெள்ளசாமி இங்கே வாயா.
கிருஷ்ணாவரம்
அண்ணே வந்திருக்க அணிகளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுண்ணே. பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்டுக்கலாம்.
கரண்ட் வந்துச்சால
நான் அவங்க ஊருக்காரில் ஒருத்தர் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க அந்த வேலைக்கு வந்து ஒருத்தன் பேசினேன் அவன் ஃபோனில். ஒரு அப்படி பார்த்தா எப்படி சொல்லுவாங்க உண்மையாக பார்த்தேன் அவன் அப்படின்னு. பைக் பன்னெண்டு மணி வரைக்கும் தேவையான கடை வாங்க வேண்டாம், அதுக்கு தனியாக சோறு வருவேன். நான் எட்டு மணி கடையில் இருந்தால் சோறு விட மாட்டேன். பன்னெண்டு மணி எனக்கு என்னமோ அன்னைக்கு தான் கூட்டு போய் சோறு வருவேன். அது கடையை பூரா அடைச்சாங்கன்னா வாங்கி தருவேன் அப்படின்னு. அது கூட வந்து ஒருத்தன் பேசினேன்.
சுரேஷ், இந்த இடம் போட்டீங்க அப்போ இந்த பீக்கிரவுண்டுக்கு ஆளுகளை அனுப்பிவிடுங்களேன். மழை நேரமாக இருக்கு, இப்போ சீக்கிரம் அனுப்பிவிட்டீங்கன்னா அது முதல் ரெண்டு ஒரு முதல் ரெண்டு ஒரு மூணு டீம் தான் இருக்குது, சீக்கிரம் அனுப்பிவிடுங்க.
நம்மளுமே தான் நான் நான் வர மாட்டேன்.
பேராளி காட்டினா தான் கூப்பிட்டு பத்து பேர் வருவேன்.
தோணுகால் அணியினருக்கு third raid.
அரை கிலோ தூண் எரிச்சு போடுவாங்க. அனுப்பிட்டான்டா எனக்கு சம்பளத்தை. அசிஸ்டுக்கு ஏழாயிரம் கொடுத்தா எனக்கு ஆறாயிரம் கொடுத்தான்டா. எல்லாத்தையும் கம்மி டீ ஷர்ட்டை புடுங்கி தூக்கி மூஞ்சில வச்சு சொல்லிட்டான்.
சொல்லிட்டியா?
Super raid, three point.
மூஞ்சில வச்சுக்கோங்க டேபிள்ல யாரு ஒரே ஒன்றும் சொல்லலையா? தெளிவெல்லாம் அறுத்து போடுவேன்.
Third raid for Tamilpadi.
ஃபோனில் மண்டை கூட பேசிக்கிட்டு இருந்தா. ஓனர் அப்படி பார்த்தாரு, உங்களை இப்படி பார்த்தாரு, நான் தனியாக கடை வைக்க முடியாதா அப்படி இப்படின்டா. நீ யாருக்கு என்னடா மாதிரி அவன் கணேசன் சொல்லிட்டேன். கணேஷ் அவள் தேவையா முடியாது, அவளை அறுத்து வந்து அறுத்து போட முடியாது, உங்களே அறுத்து போட முடியாது.
இது ஒரு பாயிண்ட் போடுறா. இல்லை நீ என்னடா செய்ற?
அவன் தூங்குறான். சூப்பர் டைப் சூப்பர் டைப்.
இல்லை என்ன நீ அசிஸ்டன்ட் எப்படிங்கிற?
அது தூங்குறான் பாவம். நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போன கொண்டு உட்கார வச்சிருக்கேன்.
மேனேஜர் ஓனருங்கிற.
கேமரா ஒன்று வாங்கிருமா ஒரு இடத்துல வருது, வாங்கி போடுறியா?
வைஃபை வாங்கி போடு, வைஃபை வாங்கி போடு. வாங்கணும். அதைத்தே நான் அவர்கிட்ட கேட்டேன்.
மாணவர் அணி சீக்கிரம் வாங்கப்பா.
ஆறாமுண்டா.
அவங்க வேஸ்டியா ஃபாரின்லேருந்து வராங்க பாத்தியா, அவங்ககிட்ட கேட்கணும்.
ஆ அதான் வாங்கணும்.
இப்போ என் மாப்பிள்ளைக்கு வருது ஸ்டூடியோ ஒரு கேமரா வருது, அவர் வரட்ட ரிட்டர்ன் கேட்போம்.
நமக்கு ஒன்று சொல்லுங்க அப்படியே.
இங்கே அறுபத்தெட்டான்னு சொன்னாங்க அந்த கேமரா, அங்கே வெறும் முப்பத்தி நாலு தான்.
அவ்வளோதான்.
இங்கே அறுபத்தெட்டு ரூபா அந்த கேமரா, அங்கே முப்பத்தி நாலு ரூபா. குவாலிட்டி அவ்வளோ தரமாக இருக்குது. செகண்ட்ஸில் பார்த்தா வாங்கலாம் கேமரா. அந்த அறத்துட்டு இருக்குது, அறத்துட்டு வந்தால் பேசுவோம். நல்லா கேமரா தான் வாங்கி எல்லாமே செட்டாக வச்சுருக்காங்க. நேற்று தான் கேட்டாங்க, நான் எங்கிட்ட தான் கேட்டாங்கல்ல,
ஆனால் ரேட்டு கூட சொல்கிறாங்க இருந்தாங்க.
காசு கூட சொல்லிட்டாங்க. அந்த நேரம் காசு இல்லை, ஆமாம் அந்த நேரம் காசு இல்லைல்ல உனக்கு.
ஆ காசு கூட சொல்கிறாங்கடா.
இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு பார்த்தோம்னா மாதிரி கூட ஊர்பட்ட மேட்டு நல்ல நல்ல மேட்டு பத்து மேட்டு தானே.
ஹலோ
இப்போ முதல்ல எஸ்எஸ்ல ரெண்டு மேட்டு கிடக்குதா பாலாட்டா, இப்போ தூங்கி கிடக்காப்புல. அந்த மேட்டு பாலாக்கு தானே பேசுனா மரம் மேட்டது.
கமிட்டி கமிட்டி வந்து ஆள் அனுப்பிவிடுங்க அந்த பி கிரவுண்டுக்கு.
அண்ணே, இந்த மேட்டில் டேப் போட்டோன்னு கொஞ்சம் வாங்கண்ணே. அவர் பேர்
ஏ டீம் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க.
மேட்டு செட் பண்ணது அண்ணே, வாங்க கொஞ்சம். ஹலோ, இந்த மேட்டு முடிஞ்ச வழியும் M M A brothers Thenur C C team, I N R kabaddi குழு பனைக்குடி பி டீமு உடனே இறங்கணும்ப்பா. இந்த டீம் வெளியே ஏறணும் இறங்கணும். கமிட்டிக்கு ஏறணும் எல்லாமே ஒன்று தான்.
அது நம்ம அடிச்சது
அண்ணே பி கே செவன்ஸ் மானூர், அதை எதிர்த்து விளையாடும் நிர்மல் எஃப்சி மேல கோபாலபுரம். என்ன என்னென்ன செய்யறீங்க? வெயிட் போட்டீங்களா போடலையா? ஏய் முத்துசா, உன் குரூப்ல டீம் வர சொல்லியா?
பாயிண்ட் ஓடுறா ஒன்று எப்படா பட்ட
அவங்க எல்லாம் இன்னைக்கு மேட்ச்.
பொய்யா சொல்லாதடா. ஏய் வேணாம்டா.
நேற்று சாயந்தரம் தான்டா எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
ஹலோ மானூர் மேல கோபுரம் எடை போட்டு வாங்கப்பா. பி டீமுக்கு, பி கிரவுண்டுக்கு.
என்ன தச்சுட்டாங்க எங்களுக்கு அது அது
ஆஹா.
நேற்று அடிச்சிட்டாங்க.
தனியாக நூறுரூவா.
நேற்று நைட்டு நேற்று நைட்டு அடிக்க சொல்லிட்டேன், அடிச்சிட்டாங்க. நாலு மணிக்கு அடிச்சிட்டாங்க. நம்ம ஆள் அதிகமாக கொடுக்கணும்.
பாவு ஓனர் ஓனர் இருக்குது. அம்மா
தமிழ்பாடி ஐந்து பாயிண்டுகளும்.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு.
ஹலோ
ஒரு வீரர் ஒரு பணியில போட்டு போயிட்டாப்புல. ஏ விக்னேஸ்வரன் போட்டிருக்குப்பா பணியில் ஒன்பதாம் நம்பர் ஏ விக்னேஸ்வரன். கமிட்டிகிட்ட இருக்கு பணியில வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. தம்பிடா வாங்க. இந்த மானூர் டீமு தம்பி, இந்த மானூர் டீம் சீக்கிரம் வாங்க தம்பி.
கரண்ட் வந்துருச்சாடா?
Hello P K sevens Manur Nirmal F C Mela Gopalapuram. P T P கிரவுண்டுக்கு வாங்கப்பா. எடையை போட்டு டக்குன்னு வாங்க.
பாட்டை போட்டுருப்பா, பாட்டை போட்டுடு.
டீம் டீம் வருதுப்பா, டீம் வருது.
டீம் வந்துருச்சு, பாட்டை போட்டுடு.
அதை தொடர்ந்து மேலே இருந்து மாணவர் அணி.
சுரேஷ், இந்த மாடு போட்டு அனுப்பிடுங்க, குரூப்ல அனுப்பிடுங்க.
ஆட்டம் முடிஞ்சு வின் பாயிண்ட் தோணுகால்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் தோணுகால் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எம்எம்ஏவி பிரதர்ஸ் தேனூர் வாங்கப்பா. அயன.